இவருடைய கண்டுபிடிப்புகளில் ஒருவராக இருக்கக்கூடிய நம்முடைய லட்சுமி நாராயணன், கௌரவம் படம் பாட்டு தான் ஞாபகம் வருது எனக்கு, நீயும் நானுமா கண்ணா அப்படின்னு. அவர் இப்போ பாரிஸ்டர் ரஜினிகாந்தா இருந்து நம்ம லட்சுமி நாராயணன் பாடினா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். தேவகோட்டையைச் சேர்ந்த இளைஞர், ஒரு பேங்க்ல வேலை பார்த்துட்டு எனக்கு வங்கி வேலை வேண்டாம், முழு நேர தமிழ் பணி என்று எடுத்துக்கொண்டிருக்கிற இளைஞரை நாம் பாராட்டி மேடைக்கு அழைக்கிறோம்.
கவியரசரை பற்றி இப்போ பேசக்கூடியவங்க மேடையில் இருக்கிற எல்லாருமே பெரியவர்கள், நான் இளையவன். ஆனா எனக்கு என்ன பெருமை அப்படின்னா, கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் பிறந்த செட்டிநாட்டு மண்ணுக்கு அங்க இருக்கக்கூடிய தேவகோட்டையிலிருந்து நான் வந்து பேசுகிறேன் என்பது ஒரு பெருமை. கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய இயற்பெயர் முத்தையா, நம்ம நடுவர் அவர்களுடைய பெயரும் முத்தையா. ஆனா ரெண்டு பேருக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த முத்தையா எங்கள் மண்ணின் மைந்தன், இவர் மரபின் மைந்தன்.
நல்ல வேலை, வேற ஏதோ வித்தியாசம் சொல்ல போறீங்களோன்னு பயந்து.
அதெல்லாம் எப்போதுமே நான் சரியா பேசுவேன்.
அது முழு போதையில் இருக்கிறவங்க தான் இப்படி சொல்லுவாங்க, நான் எப்பவுமே சரியா பேசுவேன்.
ஒரு ஜீப்ல போகக்கூடிய ஒரு பாட்டு சார், முள்ளும் மலருங்கிற திரைப்படம். அந்த படத்தோட கதைக்கும் இந்த பாட்டுக்கும் நீங்க என்ன தேடி பார்த்தாலும் சம்பந்தமே இருக்காது. கதையோட கரைஞ்சு போச்சுலாம் சொல்ல முடியாது. அந்த பாட்டுல அந்த ஜீப் எப்படி போகுதான், மலைப்பகுதியில வளைஞ்சு வளைஞ்சு போகுதான். அதை எதோட ஒப்பிடுறாரு பாருங்க. வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலம் கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் ஒன்று பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். கம்பராமாயணத்துல கம்பர் சீதா பிராட்டியை பற்றி சொல்லுகிற போது ஒரு வார்த்தை போட்டிருப்பார், பொய்யோம் எனும் இடையாளொடும் அப்படின்னு. இடை இருக்கா இல்லையானே தெரியல, அப்படி இருக்கா சீதை அப்படின்னு. அதை எடுத்துட்டு பாமரர்களுக்கும் புரிய வச்சாரு பாருங்க ஒரு பாட்டுல. எப்படி தெரியுமா? கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம், உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா. ஆஹா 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 ஆஹா. எனக்கு வயசு 25. இது வரைக்கும் எனக்கு வாழ்க்கையில ஒரு காதலும் செட் ஆனதே கிடையாது.
கோயம்புத்தூர் வந்துட்டீங்கல்ல? சரி.
ஏன் செட் ஆனது இல்லை தெரியுமா? ஒரு காதல் நமக்கு அமையணும்னா நிறைய பொய் சொல்லணும். எனக்கு பொய் சொல்லவே தெரியாது, அதனால. ஆனா ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்கணுங்கிறத கூட கவியரசர்ட்ட தான் சார் கத்துக்கணும். எப்படி தெரியுமா? இந்த பாட்டை அவர் எழுதினோடனே நிறைய விமர்சனம் வந்துச்சு. என்னப்பா ஒரு 16 வயசு பெண்ணை போய் இப்படி வர்ணிக்கிற, தப்பு இல்லையா, இன்னும் மேஜர் கூட ஆகல. ஆனா அதுக்கு கவியரசர் விளக்கம் கொடுத்தாரு. என்ன தெரியுமா? எண்ணிரண்டு 16ன்னு அவர் எழுதினார். ஆனா அவர் சொன்னாரு, எண்ணிரண்டு 16 அப்படின்னா 16 வயசு பெண்ணுன்னு மட்டும் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. எண் 2 16, 2 16 32 வயசுன்னு எடுத்துக்கலாம்னாரு. இது எப்படி கொடுத்தாரு பாருங்க. எண்ணிரண்டு 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது, முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள், முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்து கொடுத்தாள். எண்ணிரண்டு 16 வயது. காதல்ல வரக்கூடியது வெறும் இன்பம் கிடையாது, வெறும் துன்பமும் கிடையாது, அது துன்பம் கலந்த இன்பமா காதல்ல வர்றது. எப்படி சொல்றாரு பாருங்க. சுற்றி 4 சுவர்களுக்குள் தூக்கம் இன்றி கிடந்தோம், சுற்றி 4 சுவர்களுக்குள் தூக்கம் இன்றி கிடந்தோம், சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம், துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நடந்தோம். எண்ணிரண்டு 16 வயது. இதுல என்னங்க கதையோட கரைஞ்சிருக்கு வரிகள்? நான் கேக்குறேன், தனித்துவமா தெரியலையா அந்த வரிகள்? வண்ணம்னு ஒரு வார்த்தை கம்பராமாயணத்துல விஸ்வாமித்திர முனிவர் சொல்றார் ராமனை பார்த்து, நீ தாடகையை வதம் பண்ணப்போ உன் கைகளுடைய பலத்தை நான் பார்த்தேன், இப்போ உன் கால் பாத துகள் பட்டு அகலிகை சாப விமோசனம் பெற்ற போது உன் கால் பாதங்களுடைய புனிதத்தை நான் பார்க்கிறேன். அவர் கூட அந்த வண்ணம்ங்கிற வார்த்தையை 2 தடவை தான் போட்டிருந்தார். ஆனா இந்த பாட்டு இடம்பெற்ற படம் என்ன? பாசம். முதலிரவுல பாடக்கூடிய பாட்டு. இந்த படத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஆனா அந்த வண்ணத்தை எடுத்து கொண்டாந்து இங்க எப்படி போட்டிருக்காரு பாருங்க. பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். இதுல ஆண் பாடுறது பூரா நெடில்ல வரும், கவனிச்சீங்கன்னா தெரியும். பல்லவியில பால் வண்ணம், வேல் வண்ணம், மான் வண்ணம், ஏன்னா வீரத்தோட பாடுறானா. ஆனா பெண் பாடுறத குறில் எழுதியிருப்பாரு. கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். அவ சொல்றா, உன் முன்னால வந்து முதலிரவுல ஒரு பெண் நிக்கிறேன், ரெண்டு கண்ணமும் சும்மா பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு, நான் நிக்கிறேன், என்னை அள்ளி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆசை உனக்கு இல்லையா? சகுனமா பாத்துக்கிட்டு இருக்க? கேக்குறா பாருங்க. கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
அதுதான்
வளைன்னு ஒரு வார்த்தை. இந்த வளைங்கிற வார்த்தை வண்ணம் எப்படியோ அதே மாதிரி இது வந்து ஒரு சொற்சிலம்ப பாடல். ஒரே சொல்லை பாடலின் அத்தனை வாக்கியங்களிலும் ஒரு விளையாட்டாக சிலம்பு போல் சுழற்றி இருப்பார். வளைங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு, சின்னவளை முகம் சிவந்தவளை நான் சேர்த்து கொள்வேன் கரம் தொட்டு, என்னவளை காதல் சொன்னவளை நான் ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு. ரெண்டு பேரும் திருமணமாகல, ரெண்டு பேருக்கும் திருமணமாகாத காதலர்கள். அதனால சேர்த்து கொள்வேன் கரம் தொட்டு, அவ்வளவு கண்ணியமா. ஆனா அவன் என்ன பண்றா, ஏற்றுக்கொள்வேன் வளையிட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்னை வளைத்துக்கொள் வளையிட்டு, சுதந்திரம் கொடுத்துட்றா. இன்னும் வந்தவளை கரம் தந்தவளை நீ வளைத்துக் கொள்வாய் வளையிட்டு, பூங்குவளை கண்கள் கொண்டவளை புது பூ போல் பூ போல் தொட்டு. நீ என்ன தொடு, ஆனா எப்படி தொடணும், கண்டிஷன் போட்டா பாருங்க, பூ மாதிரி தொடணும். பால் வண்ணம் பாட்டிலையும் வந்துச்சு அதே மாதிரி, பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா, அங்க பூ வண்ண, இங்க பாருங்க புது பூ போல் பூ போல் தொட்டு. அவ பூ மாதிரி தொட சொன்ன உடனே உனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
தம்பி, இந்த பாட்டுக்கு நீங்கள் இவ்வளவு கோனார் நோட்ஸ் போட்டிங்கன்னா காதலிக்கவே முடியாது வாழ்க்கையில்.
அவ சொல்றா பாருங்க, என்னுடைய கண்ணம் எப்படி இருக்கு பாரு, இளஞ்சிவப்பு, இந்த மாதுளை பழத்துல இருக்கக்கூடிய அந்த இளம் சிவப்பு முத்துக்கள் போல சிவந்து போயிருக்கிறது என்னுடைய கண்ணம், நீ வந்து அணைத்துக் கொண்டால் அந்த சிவப்பு கரைந்து போய்விடும் என்று சொல்கிறார். கண்ணம் மாதுளை கனிந்த சேயிழை கரைத்தால் கரையாதோ, இரு கண்ணால் சொன்னால் பக்கம் வந்தால் தந்தால் நெஞ்சில் அணைத்தால் அடங்காதோ. நீ வந்து அணைத்துக் கொண்டால் என்னுடைய கன்னத்திலே இருக்கிற அந்த இளஞ்சிவப்பு நிறம் கூட கரைந்து போய்விடும் என்று சொல்கிறாள். பாருங்கள், இந்த வளைங்கிற ஒரு வார்த்தையை வச்சு எத்தனை வளை, சின்ன வளை, சிவந்த வளை, என்ன வளை, சொன்ன வளை, வந்தவளை, தந்தவளை, கொண்டவளை, தொடர்ந்தவளை, படித்தவளை, தூயவளை, நீயவளை, பூங்கோளை, வளையிட்டு வளைத்து 16 வளை பண்ணிருக்கார். எவ்வளவு அழகு பாருங்க. நிறைவா ஒரு பாடலோட நான் நிறைவு செய்கிறேன். சர்வர் சுந்தரம்னு ஒரு படம், KR Vijaya அம்மா கதாநாயகி, அவங்களுக்கு நிச்சயதார்த்தமாகும்.
இல்லை KR விஜயாவா உங்க அம்மாவா? சரி, ஓ, இதான் கோயம்புத்தூர் வந்தாலே அந்த மரியாதை தானாக வந்துடும்.
மரியாதையா சொன்னேன், கையில ஒரு கிளியை வச்சிருக்காங்க. நிச்சயதார்த்தம் ஆயிருச்சு. தந்தை அவங்க விரும்பக்கூடிய காதலனுக்கே அவங்கள திருமணம் செய்து கொடுக்க சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. அந்த சந்தோஷத்துல கிளியை வச்சுட்டு பாடுறாங்க. அந்த பாட்டு ரொம்ப ஒரு வித்தியாசமான பாட்டு. கேள்வி பதில் பாணியில வரும். முதல்ல ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு கிளி பதில் சொல்லுமா? சொல்லாது. சும்மா வச்சுட்டு கேட்பாங்க கிளிட்ட. கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு இவங்களே ஒரு பதில் சொல்லுவாங்க. ஆனா அந்த பதில் பதிலா இருக்காது, அதுவும் கேள்வியா இருக்கும். இதுதான் அந்த பாட்டுல இருக்கக்கூடிய புதுமை. தத்தை நெஞ்சம் முத்தத்திலே தித்தித்ததா இல்லையா, முத்தம் வந்த தத்தை நெஞ்சில் வித்திட்டதா இல்லையா. தனக்கு அத்தானாக போகிற ஆண் கிளி, அந்த கணவனாக போகிறவன் இவளுக்கு கொடுத்திருக்கிற முத்தத்துல தித்திப்பு வந்ததா இல்லையான்னு கேக்குறா. கேட்டு அவளே பதில் சொல்லிட்டா, முத்தம் வந்த தத்தை நெஞ்சை வித்திட்டதா இல்லையா. அடுத்து பாருங்க, கத்துங்கடல் முத்துக்களால் பொட்டிட்டதா இல்லையா, பொட்டிட்டதில் அத்தா நெஞ்சை தொட்டிட்டதா இல்லையா. கடல் அலைகளுடைய ஆழத்திலே ஆர்ப்பரித்து ஓடுவதை போல இவள் கொடுத்த அந்த முத்தம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்காங்க, காதலனும் காதலியும் தோளோடு தோள் சேர்ந்து உட்கார்ந்து இருந்த போது காதலியினுடைய நெற்றியில இருக்கிற பொட்டு இருக்கு பாருங்க, ஒரு பொட்டு, அந்த ஒரு பொட்டு பல பொட்டுக்களாக மாறி கிடக்கான் அவனுடைய நெஞ்சில. கத்துங்கடல் முத்துக்களால் பொட்டிட்டதா இல்லையா, பொட்டிட்டதில் அத்தான் நெஞ்சை தொட்டிட்டதா இல்லையா.
இவளுடைய பொட்டு அத்தான் நெஞ்சில போய் பட்டிருக்கான்னு கேட்கிறா. இதே விஷயத்தை இன்னொரு பாட்டிலையும் சொல்லியிருப்பாரு. எங்க சிவகுருநாதன் ஐயா அவர்கள் சொன்னாங்க, கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து. ஆனா இந்த பாட்டுல சொல்றாரு பாருங்க, கட்டி தங்கத்தை வெட்டி எடுத்து அவளை செய்யல, வெட்டி எடுக்காமலேயே கிடைச்ச தங்கங்கிறார் அவ. கதாநாயகி எப்படி தெரியுமா? வெட்டி எடுக்காத தங்கமோ கட்டுக்குலையாத அங்கமோ, வெட்டி எடுக்காத தங்கமோ கட்டுக்குலையாத அங்கமோ, கட்டி பிடிக்காத பிள்ளையோ முத்தம் கொடுக்காத முல்லையோ, பேசினால் மந்திரம் பூசினால் சந்தனம், மார்பிலே குங்குமம். பொட்டு வந்து நெஞ்சில பட்டது இதுல சொல்றாரு பாருங்க, மார்பிலே குங்குமம் காரணம் சங்கமம் ஆரம்பம் தாய்மொழி அடுத்ததோ புதுமொழி சொல்லித்தர நான் இருக்கேன் ராஜாத்தியே, விடிய விடிய சொல்லி தருவே, உன் மாலை நிலாவினில் வேதங்கள் என் மார்பில் உலா வரும் ராகங்கள் இன்னும் என்னென்னவோ என் எண்ணங்கள்.
Beautiful, very good.
ஆகவே நீங்க எப்படி பார்த்தாலும் கவியரசருடைய பாடல்களை வெறும் கதையோடு கரைந்து போகிற பாடல் என்று சொல்ல முடியாது. அந்த காட்சி அமைப்பை விளக்குகிற பொருள் அந்த பாட்டுல இருக்கும், இலக்கியம் இருக்கும், இதிகாசம் இருக்கும், புராணத்திலே நடந்த ஒரு நிகழ்வினுடைய பிரதிபலிப்பு இவ்வளவு அவருடைய பாடல்களில் இருப்பதனால்தான் அது தனித்துவமாக தெரிகிறது. இப்படி சுருக்கமா சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
ம்,
ரெண்டு அணிலையுமே ஒரு பாட்டு பாடினாங்க, நிலவை பார்த்து வானம் சொன்னது.
ஆமாம்.
அந்த பாட்டு வெறும் கணவன் மனைவி பிரிவை பத்தின பாட்டு தானே. அந்த பிரிவுல அந்த சோகத்துல கவியரசர் எதை பேசியிருக்காரு? தீண்டாமை கொடுமையை பேசியிருக்கிறார் அந்த பாட்டுல, வர்க்க பேதத்தை பேசியிருக்கிறார், சமுதாய ஏற்றத்தாழ்வை பேசியிருக்கிறார். பெரிய புராணத்துக்கு போறாரு, திருநீலகண்ட நாயனாருடைய மனைவியை இவருடைய மனைவியோட ஒப்பிடுறார் சார். இதுதான் தனித்துவம். எப்படி தெரியுமா? புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திருநீலகண்டரில் மனைவி சொன்னது, திருநீலகண்டரின் மனைவி சொன்னது, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே.
என்று சொல்லி கவியரசருடைய பாடல்களுடைய வெற்றிக்கு பெரிதும் காரணம் கதை சூழலை தாண்டி தனியாக தெரிவதுதான் என்கிற ஒரு நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிக மிக அற்புதமாக ரசித்த சுவைஞர் பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ தனியாக தெரிவது அப்படின்னு லட்சுமி நாராயணன் சொன்னார். அது உண்மையா இல்லையான்னு அப்போ இன்னும் 5 நிமிஷத்தில் தெரியும். ஆனால் பட்டிமண்டபத்தில் அவர் தனியாக தெரிந்தார் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த சின்ன வயசில் இவ்வளவு அழகாக நல்ல பாடல்களை இவர் பாடியிருப்பது இலக்கிய உலகத்தில் ஒரு நல்ல எதிர்காலத்தை, கண்ணதாசன் தமிழை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்க இவர் போன்றவர்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு வருது. ஒரு திரைக்கதை முதலில் திரைக்கதையாக இருக்கிறது. கண்ணதாசன் தொட்டால் அது காவியமாக மாறுகிறது. அதுதான் அவருடைய தனித்தன்மை, கவிஞருடைய தனித்தன்மை அதுதான். நான் என்னுடைய புத்தகத்தில் கூட எழுதியிருக்கேன், கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவான்னர். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் பாருங்க. காட்டுக்குள்ள தனித்து போனா சீதை, அவளுக்கு 2 ஆண் மக்கள் பிறந்தார்கள், லவன் குசன். அவ கணவனை விட்டு பிரிந்தாள், ராஜ்யத்தை விட்டு வந்தா, காட்டுல பிள்ளை பெத்தா. இந்த சோகத்தை என்ன இருந்தாலும் பையன்கிட்ட சொல்ல முடியாது. ஒரு தாயால் இந்த சோகத்தை ஒரு மகளோடு தான் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனா சீதைக்கு பெண் இல்லை. அந்த குறையை போக்க கவிஞர் நினைக்கிறார், கம்பன் கண்ட சீதை உன் தாய் அல்லவான்னர். காளிதாசனுடைய சகுந்தலை இருக்கிறாளே, துஷ்யந்தன் விட்டுட்டு போனப்புறம் அவள் கருவுற்று இருக்கிறாள். கருவுற்றால் பெரும்பாலும் பெண்கள் தாயை தேடுவார்கள், தாயின் துணையை தேடுவார்கள். மகப்பேற்றின் போது தாய் பக்கத்தில் இருக்க வேண்டும் நினைப்பார்கள். ஆனால் சகுந்தலையினுடைய தாய் அவ தப்பிச்சு போயிட்டா, தேவலோகத்து பெண். அவளுக்கு குழந்தை பிறக்கிற போது கூட அம்மா இல்லையா. காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவான்னார். அப்போ காளிதாசன் சகுந்தலைக்கு நீ அம்மாவா இருந்திருந்தா அவள் பாதுகாப்பாக இருந்திருப்பாள். கன்னித்தமிழ் சீதைக்கு நீ சேயாக இருந்திருந்தாள் அவள் மனக்குறையை பகிர்ந்திருப்பாள். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாய் அல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா. ஒரு முழுமையான பெண்மையை கவியரசர் காட்டுகிறார். அவங்க அழகா இவங்க இந்திரா பேசுறப்ப சொன்னாங்க, இந்த தலைவன் திருச்சானூர் வந்து விட்டான், தேவி தர்ம தரிசனத்தை தேடுகின்றாள். நான் சென்னையில் ஒரு முறை இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்திர முன்வரிசையில் உட்கார வச்சுக்கிட்டு கண்ணதாசனும் பாலச்சந்திரம்னு ஒரு நிகழ்ச்சி, இசைக்கவி ரமணன் அவர்களும் நானும் பேசினோம். அப்போ நான் ஒரு பாட்டு சொன்னேன். இவங்க சொன்ன மாதிரி சிக்கலான கதையை கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பாலச்சந்தர் வச்சிருவார். பார்க்குறவன் என்ன நினைப்பான், யோசிப்பானா யோசிக்க மாட்டானா, அவருக்கு ஒரு வித்தியாசமான காட்சியை காட்டணும். அதில் ஒரு காட்சி வைக்கிறார். ஒரு பெண்ணை ஒருத்தன் காதலிக்கிறான். அந்த காதலை விட்டு விட்டு அவ தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான்.
அது நீங்கள் இன்னைக்கு புது கவிஞன் கூட எழுதலாம். கண்ணே கமலா, எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது, இந்த கடிதத்தை படித்துவிட்டு உன் இசைவை சொல், ஒருவேளை உனக்கு பிடிக்காவிட்டால் கிழித்து விடாதே, உன் தங்கை விமலாவிடம் கொடுத்து விடு அப்படின்னு இன்னைக்கு எழுதுறான். அந்த மாதிரியான ஒரு காட்சி அது. இப்போ தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான், அக்காவை காதலிச்சவன். தங்கச்சிக்கு வளகாப்பு வருது. அக்கா போய் நின்று பாடுறா. ஆடுமடி தொட்டில் இனி 5 திங்கள் போனால் அழகு மலர் அன்னை என ஆனால் ஆதரிப்பாள் தென்மதுரை மீனாள்னு பாட்டு. அதுல தேடுதடி என் விழிகள் செல்லக்கிளி ஒன்று. அந்த குழந்தையோட உளவியல் பாருங்க. அந்த பெண்ணுக்கு இவனோடு வாழ்ந்து குழந்தை பெறணும்னு அவ ஆசைப்பட்டாளாம், முடியாம போச்சான். தேடுதடி என் விழிகள் செல்லக்கிளி ஒன்று, சிந்தையிலே நான் வளர்த்த கன்று உன் மடியில் பூத்ததடி என்று. எவ்வளவு நுட்பமான உளவியல் பாருங்க. இதெல்லாம் பாடிட்டு இப்ப பாருங்க, அவங்க சொன்ன பாட்டுல இது அவங்க எனக்கு 2 நிமிஷம் புரியல, யாரை யார் காதலிச்சானே கடைசி வரைக்கும் பார்க்குறவனுக்கு புரியாத அளவு ஒரு சிக்கலான காதல். அதை திருச்சானூர் அலமேலுலாம் கொண்டு வந்தார் கவிஞர். இங்க அக்காவை காதலித்து விட்டு தங்கையை மணந்து கொண்டவன் மாடியில நின்றுக்கிட்டு மனைவியோட நிற்கிறான். அக்காக்காரி வளகாப்பு முடிஞ்சு போறா. ரெண்டு பேரும் கையை சைத்து விடை கொடுக்கிறார்கள் இந்த பாட்டுக்குள்ளேயே. அங்க கவிஞர் ஒரு வரியை வச்சா, என்ன வச்சாரு தெரியுமா? கீழே இருந்து அவ பார்க்கிறா. ஐயனுடன் கோயில் கொண்டாள் திருமகளாம் தங்கை, அடிவாரம் தன்னிலிருந்தாள் அலமேலு மங்கைன்னு. யாராலாவது முடியுமா சார்? இப்படி ஒரு சிக்கலான சூழலுக்கு ஐயனுடன் கோயில் கொண்டாள் திருமகளாம் தங்கை, அடிவாரம் தன்னிலிருந்தாள் அலமேலு மங்கை, அவன் அன்பு மட்டும் போதும் என்று தங்கிவிட்டாள் அங்கே. நான் பாருங்க, நான் சொல்றேன் தப்பாடக்கூடாது. இந்த பாட்டு மட்டும் அந்த படத்திலே வரவில்லை என்றால் அந்த கதை ரொம்ப வக்கரமான கதையாக கருதப்பட்டிருக்கும். இங்கதான் கவிஞருடைய கை இங்கே வந்து அதை அப்படி தூக்கி நிறுத்துது. இப்படி பல இடங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு செய்தியை நான் சொல்றேன். அவர் தெரிஞ்சு செய்தாரா, அந்த ஓட்டத்தில் செஞ்சாரா? இந்த ஒரே வார்த்தையை அடுக்கி அடுக்கி கவிஞர் நிறைய பாட்டு, இந்த வலைப்பாட்டுலாம் தம்பி சொன்னார். தேன் தேன் ஒரு பாட்டு இருக்கு, பார்த்தேன் சிரித்தேன், வீராபிமன்யு படத்தில் வரும். கொடித்தேன் இவள் எங்கள் குடித்தேன், அதெல்லாம் வருது அந்த பாட்டுக்குள்ள. இப்போ போன நேரம் இல்லை. துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், இனி தேன் இல்லாதபடி கதை முடித்தேன்னர். அந்த ரெண்டு பேருடைய காதல் எப்படின்னா, துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், இனி தேன் இல்லாமல் கதை முடித்தேன் அப்படின்ட்டார். உள்ளபடியே படத்துல அபிமன்யு அந்த முதலிரவு முடிஞ்சு சண்டைக்கு போனா திரும்ப வரமாட்டான். அவன் மனைவி அதுக்கப்புறம் பார்க்கல. இனி தேன் இல்லாமல் கதை முடித்தேன்.
காதல் நோக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு பாட்டுக்கு விதியின் தாக்கத்தில் என்று ஒரு புதிய அர்த்தத்தை காணுகிற விதமாக கவியரசருடைய தமிழ் அங்கே இயங்குகிறார். இப்படிலாம் எழுத இன்னைக்கு யார் இருக்கிறா? ஒரு செய்தியை நான் நிறைவா சொல்றேன். அவர் சொன்னாரு, புராணங்களை கவிஞர் கொண்டு வந்து அப்படி கையாண்டார், அப்படி போற போக்கில் தட்டி விட்டு போவார். சினிமா பாட்டுலையும் சரி, தனிப்பாட்டுலையும் சரி. இந்த இடத்துக்கு இந்த புராணம் எப்படி வந்து நமக்கு ஆச்சரியமா இருக்கும். கீழ்வானம் சிவக்கும்னு ஒரு படம், சிவாஜி கணேசன், அவர் மகன் சரத்பாபு, மருமக சரிதா. இவன் ஒரு டாக்டர், இவன் ஒரு தப்பு பண்ணியிருப்பான், வந்த ஒரு பேஷண்ட்டு கிட்ட தப்பாக நடந்திருப்பான், அந்த பெண் செத்து போயிடுவா. அதனால அவங்க அண்ணன் ஒரு திருடன், ஒரு பெரிய கொலைகாரன், அவன் ஜெயிலில் இருப்பான். வெளியில வந்து இவனை முடிச்சு கட்டணுங்கிறது அவனுடைய நோக்கம். அவன் ரிலீஸ் ஆயிட்டான்னு தெரியும். அப்பாவே பையனை ஜெயிலுக்கு பிடிச்சி கொடுப்பார். ஏன்னா வெளியில இருந்தா அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சிறைக்கு போட்டுன்னு அனுப்புவார். இந்த செய்தி மருமகளுக்கு தெரியாது, கணவன் தப்பு செய்தான்னு தெரியாது. மாமனார் தான் சொந்த மகனை இப்படி அனுப்பிச்சிட்டாலேங்கிற மனவேதனையில் அவ கிடப்பான். ரெண்டு பேரும் வீட்டு பூஜை அறையில சாமி கும்பிடுவாங்க, முருகனை கும்பிடுவாங்க. கண்கண்ட தெய்வமே, கைவந்த செல்வமே, முருகா முருகா முருகா, என்னென்ன சொல்கின்றார் இவர், என்னென்ன செய்கின்றார், சில உள்ளத்துக்குள் கள்ளம் வைத்தது உன் வேலையா வேலையா இது உன் வேலையான்னு அவ கேட்பா. அப்ப அவ என்ன சொல்றா, எப்பா நீ கூட சூரனை கொன்ன, அவனை என்ன துரத்தியா விட்டுட்ட, அவனை சேவலாக்கி கையில வச்சுக்கிட்ட, மயிலாக்கி காலு கீழே வச்சுக்கிட்ட, இந்த ஆள் பையனை இப்படி பண்ணிட்டானேங்கிறது அவ புகார். சுந்தர வேல்முருகா, அவ சொல்றா, சுந்தர வேல்முருகா மேனியும் இரண்டாக சூரனை கிழித்தாய் என்றோ, சேவலை கையணைவில் தோகையை காலடியில் காவலில் வைத்தாய் என்றோ. அதுக்கு சிவாஜி சொல்வார், மந்திர தெய்வங்களின் மாய கதைகளுக்கு வரைமுறை கிடையாதென்றோ, அவை தந்திரம் கொள்வதுண்டு சாகசம் செய்வதுண்டு சகலமும் நன்றே அன்றோன்னர். பாருங்க, முதல் சரணத்துல கந்தபுராணம், ரெண்டாவது சரணத்தை ஆரம்பிக்கிறாரு. சிறுத்தொண்டர் கதை நமக்கு தெரியும். சிவபெருமான் வந்து பிள்ளைக்கறி கேட்டார், என்ன கொடுமையான காட்சிங்கிறோம். ஆனா கடைசியில் அவர் கூப்பிட்டார், பிள்ளை வந்துட்டான். கடைசியில பிள்ளையை வரவழைத்த மாதிரி இவனை வெளியில கொண்டு வந்துருவாங்கிறது கருத்து. பிள்ளை கறி சமைத்து பெரிய விருந்து வைத்தான் கள்ளமில் பரஞ்சோதியே, விருந்து எல்லாம் முடிந்து பிள்ளையை வரவழைத்தான் இறைவன் அருட்ஜோதியே.
ரெண்டு புராணங்கள் ஒரு கதையை தூக்கி நிறுத்துவதற்கு எப்படி கை கொடுக்கின்றன என்பதை நாம் பார்க்கிற போது நமக்கு ஒரு உண்மை தெரிகிறது. கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய பாடல்களில் கதையிலே நின்று எழுதுகிற போது பல பாடல்கள் தனித்துவம் மிக்கதாக, கதையே தேவைப்படாத அளவுக்கு, ஆறு மனமே ஆறு, சட்டி சுட்டதடா கைவிட்டதடா, இதுக்கு ஒரு கதையே நமக்கு தேவையில்லை, அப்படி தனித்தன்மையோடு பல கவிதைகள் துலங்கினாலும் அந்த கதையை யாரோ ஒரு கதாசிரியன் யோசித்த கதையை அதை திரைக்கதையாக செதுக்கிய அந்த இயக்குனருக்கு பெருமை வருகிற விதமாக கண்ணதாசன் தொட்டால் அது காவியமாகும் என்பதற்கு கதையோடு கரைந்த அவர் பாடல்கள் நமக்கு சான்றாக இருப்பதால் அவர் பெருமைக்கு நிலைத்த காரணம் கதையோடு கரைவதே என்பதை தீர்ப்பாக சொல்லி, இன்னும் ஓராண்டு கழித்து கவியரசருடைய நூற்றாண்டு விழா வருகிறது, அதையும் கோவை கொண்டாடும் என்ற மகிழ்ச்சியோடு இந்த அரங்கை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.